செல்ல குழந்தையே, இன்று இரவு உன் இல்லத்தில் போகின்ற ஒரு விஷயத்தை பற்றி அம்மா இல்லத்தில் சொல்வதற்காக இந்த வராகி அம்மா வந்திருக்கின்றேன். இந்த தாயானவள் நான் அடித்து சொல்கிறேன், இன்றைய இரவு உன்னுடைய இல்லத்தில் என்ன நடக்கப் போகின்றது என்று நான் சொல்லிவிட்ட விஷயம் உன் இல்லத்தில் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்க போகின்றது என்று நீ எதிர்பார்க்காத விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பது உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும்போது இன்று உன் வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நிச்சயமாக செய்து கொடுக்க போகின்றேன் என்று முடிவெடுத்திருக்கின்றேன். அதை இன்று இரவுக்குள் உன் இல்லத்தில் நிறைவேற்றவும் போகிறேன் என்பதுதான் உண்மை, சத்தியமான உண்மை. என் பிள்ளை உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நினைத்து, என் பிள்ளை இந்த நேரத்தில் நாம் கை வந்து சேர்ந்து விடாது, ஆனால் எதிர்பாராத நேரத்தில் அந்த கைகளில் வந்து சேரும் போது அந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அந்த சந்தோஷத்தை நிச்சயமாக அனுபவிக்க வேண்டும் என்பது உன் விதியாக இருக்கின்றது. அதனால் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் அதை நிச்சயமாக உன் கைகளில் தரத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, உன் இல்லத்தில் எந்த ஒரு விஷயம் நடக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதை நீ முதலில் நம்பிக்கையோடு கேள். நல்லது சொன்னாலும் சரி, கெட்டது சொன்னாலும் சரி, நடக்கும் என்று தாயானவள் சொல்கிறாளே, அப்படியானால் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எதை சுற்றி நடந்தாலும் உனக்குள் நிச்சயமாக இருக்கும். என் பிள்ளைக்கு எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை கொடுத்தாலும் இங்கு யாருக்கும் போதவில்லை. எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நிறைவான விஷயங்கள் நடந்தாலும் யாருக்கும் மன நிறைவு கிடைக்கப் போவது கிடையாது. என் தங்க பிள்ளையே, எல்லாமே எல்லோருமே போதுமானதாக இல்லை. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று நினைக்கின்றோமே தவிர ஒருபோதும் இங்கே வேண்டாம் என்று எண்ணுவதில்லை. சரி, இதனால் வரையிலும் நடந்த விஷயங்களை கடந்து வந்த பாதைகள் என்று எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்து விட்ட பிறகு என் பிள்ளை இனிமேல் இந்த வாழ்க்கையில் நாம் இப்படி இருந்துவிடம் கூடாது, நாம் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று துடிக்கின்றாய், நாம் வாழ்க்கையை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். உன்னுடைய இந்த எண்ணம் உன்னுடைய இது போன்ற சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்கின்ற பக்குவம் என்று இதையெல்லாம் தான் உன் தாயானவள் எனக்கு உதவி செய்ய வைக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தும் நான் உன்னை காப்பாற்ற ஓடோடி வருவேன். உன் அம்மா உன்னை தேடி வருகிறேன் என்றால் உன்னுடைய செயல்கள் எல்லாம் சரியாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம்.
என் பிள்ளையே, நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலானது தவறான விஷயங்களாக இருக்கிறது என்றாலோ அல்லது நீ செய்கின்ற விஷயங்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது என்றாலோ எல்லாவற்றையும் கடந்து இந்த வராகி உன் முன்னால் வருவேன். எப்படி தெரியுமா? என்ன நடந்தாலும் உனக்கு கஷ்டங்களை நல்ல விஷயங்களை கொடுத்தாலும் நீ நல்லபடியாக செய்வதனால்தான் உனக்கு அந்த கஷ்டங்கள் வருகிறது என்பதை உணர்ந்து இந்த வராகியானவள் உன் முன்னால் காண்பி இந்த தாயை என்னை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நீ அனுபவித்த இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்களை அடைய முடியாமல் தவித்து நின்ற காலம் ஒரு காலம். ஆனால் இப்போதெல்லாம் சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீ அடையத் தொடங்கிவிட்டாய். சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பெறுவதற்கு உனக்கே சில வழிகள் கிடைத்து விட்டது. இத்தனை நாட்களும் நான் பட்ட பாடுகள் என்ன? இத்தனை நாட்களும் நான் பட்ட வேதனைகளாம் என்ன? என் பிள்ளை நினைத்து மனமுருகி நின்ற நேரத்தில் இவையெல்லாம் உனக்கு சிறு சிறு மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. பலவிதமான முயற்சிகளுக்கு உனக்கும் பல நன்மைகளும் பலன்கள் கிடைத்திருக்கின்றது. இப்படி வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கிய பயணம் உனக்கு இருக்கின்றது என்பது உண்மை அல்லவா? என் பிள்ளை ஏதாவது ஒரு வகையில்தான் நல்ல விஷயங்களை மட்டும் செய்து இந்த வாழ்க்கையில் நமக்கானதை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முனைப்போடு இருக்கின்றாய். நிச்சயமாக இது போன்ற ஊக்கத்தோடு இருக்கின்ற என் பிள்ளைக்கு தெய்வம் என்னாலும் உறுதுணையாக இருக்கும். எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்று இரவு உன் இல்லத்தில் நடக்கப் போகின்ற விஷயம் என்ன விஷயமாக இருக்கும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இன்று இரவு உன்னுடைய இல்லத்தில் ஒரு விதமான அமைதி நிலவப் போகின்றது. அதற்கு சில காரணங்கள் இருக்கின்றது. எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் சுற்றி சுற்றி இருந்து கொண்டிருப்பதனால் எல்லோருமே சற்று மன அமைதியை எடுத்துக் கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் சிலரது பிரச்சனைக்கு இன்று தீர்வு கிடைக்கும். அதை சொல்லி எல்லோருமே சந்தோஷப்பட வேண்டிய நேரமாக இன்று இரவு உன்னுடைய குடும்பத்தில் அமையப் போகின்றது. என் பிள்ளையே, இங்கு மன இரக்கத்தோடு இருக்கின்ற ஒரு விஷயத்திற்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. இந்த பதிலை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற அந்த ஏக்கங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. பொதுவாகவே ஒரு குடும்பத்தை எல்லாம் போட்டு அதை வேதனைப்படுத்தி கொண்டிருந்தால் பிரச்சனைகள் என்றாலோ எப்போதும் இதற்கு தீர்வு கிடைக்கும், எப்போது இந்த முடிவு கிடைக்கும் என்று சற்று நிம்மதியாக இருக்கலாம் என்கின்ற எண்ணம் தான் நமக்கு எல்லோருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்க வேண்டிய நேரம், அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு மனதிற்குள் நிம்மதி ஏற்பட வேண்டிய நேரம் இன்று இரவு இருக்கப் போகின்றது. நீ எதை நினைத்து சரி அதை நீ இன்று இரவு நிச்சயமாக பெறப்போகின்றாய், சாதிக்கத்தான் போகின்றாய். என் பிள்ளை மன மகிழ்ச்சி என்றால் என்ன என்று தேடுவது என்று எண்ணாமல் உனக்கான மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இன்று நீயே மீட்டெடுக்கப் போகிறாய் என்று நினைத்தால் நிச்சயமாக உன் தாயானவள் சந்தோஷம் வருவது உண்மைதான். அந்த சந்தோஷம்தான் உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன். என் பிள்ளை, உன்னுடைய குடும்பத்தில் பல நாட்களாக ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு வரப்போகின்றது. ஒரு சிறிய முடிவு அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறது. ஏனென்றால் உன் குடும்பத்தில் ஆட்டி படைத்த ஒரே ஒரு பிரச்சனை இது ஒன்றுதான். இந்த ஒரு விஷயம் முடிவுக்கு வந்துவிட்டது என்றாலே மற்றவைகளெல்லாம் தானாக விட்டு போகும் என்கின்ற உண்மை அல்லவா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரியாக செய்துவிட வேண்டும் என்று முயற்சிகளை செய்து கொண்டிருப்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் என் பிள்ளை முயற்சிகளை மட்டும் உனக்கான வெற்றிகளை பெறுவதற்கு எப்போதும் தயாராக இருந்து விட்டாலே போதும். எல்லா நேரங்களிலும் உனக்கான நேரமாக இந்த வாழ்க்கை மாறிவிடும். உனக்கான சூழ்நிலையாக இந்த வாழ்க்கை மாறிவிடும். சந்தோஷத்தை நிச்சயமாக உன் கைகளில் கொடுப்பேன். என் பிள்ளை என்னை காண வரும்போது உன்னை கண்டு மகிழ் மகிழ் மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றேன். எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் பிள்ளையின் மனதிற்குள் தேக்கி வைத்திருந்த சில விஷயங்கள், அதாவது உன்னுடைய குடும்பத்தில் ஒருவரின் மனதில் இருக்கின்ற ரகசியங்களும் இன்று வெளியே வரப்போகின்றது. ஒருவரை பற்றி கவலைப்படும் போது, ஒருவரை பற்றி சந்தோஷப்படும் போதும் யாரேனும் ஒருவர் தம் மனதில் ரகசியங்களை வைத்திருக்கிறார் என்றால் அதை வெளியில் சொல்ல முயற்சிகள் செய்வார்கள். அவர்கள் அதற்கான சரியான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பார்கள். நமக்கு இதுதான் சந்தோஷமான சரியான சந்தர்ப்பம் என்று சொல்லி வந்துவிட்டது. உன்னுடைய எண்ணங்கள் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய மனதிற்குள் ஏதேனும் ரகசியம் உன் குடும்பத்திற்குள் இருக்கிறது என்றால் அதை உடனடியாக சொல்லிவிடுவதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை எப்போதும் ரகசியமாக ஒரு விஷயத்தை வைத்திருந்தால் அதை அப்படியே மண்ணோடு போட்டு புதைத்து விடும். வெளியில் சொல்லாமல் ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைக்கும். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் நடப்பது நடக்கட்டும் என்று சொல்லி நீ உண்மையை மட்டும் சொல்லிவிடு. நிச்சயமாக உன்னை சாதகமாக எல்லா விஷயங்களும் நடந்து முடியும். எதிர்பார்த்த திருப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு வந்து சேரும். நிச்சயமாக என் குழந்தை நல்ல விஷயங்களை நீ அடைந்து விடுவாய். உனக்கான நேரத்தில் நல்ல விஷயங்களையும் நீ எந்த ரகசியங்களையும் மனதில் ஒளித்து வைக்காமல் இருந்து விட்டால் போதும். இன்னொருவர் சொல்லி அந்த விஷயம் அங்கே வந்து கொண்டிருப்பதற்கு பதிலாக நீயாகவே சொல்லிவிட்டால் உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் உன் மன திருப்தி கிடைக்கும். என் பிள்ளையை நீ மட்டுமல்ல, வேறு யாரேனும் சொல்லி இருக்கிறது என்றால் இன்று சொல்லிவிடதான் போகிறார்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைக்கும்.